வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் MRK pets and feeds. நம்மளோட ஃபீட் ஷாப்பில் இப்போ வந்து ஸ்ட்ரைப்டு சன்ஃப்ளவர், அதாவது வரி சூரியகாந்தியை வந்து க்ளீன் பண்ணக்கூடிய ப்ராசஸ் தான் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதில் வந்து நம்ம வந்து கிராவிட்டி மிஷின், இந்த மிஷின் பேர் வந்து கிராவிட்டி மிஷின். இந்த மிஷின் போட்டு நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தூசி, கல், மண் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து எடுத்துருவோம். அதுக்கு இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக க்ளீன்டாக கிடைக்கும். இதை மறுபடியும் அடுத்தாப்புல வந்து நம்ம வந்து சல்லடை தட்டில் போட்டு க்ளீன் பண்ணுவோம். சல்லடை தட்டில் போட்டு க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 90லேருந்து ஒரு 95% வரைக்கும் க்ளீனாக சரக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியான சரக்குகள் மட்டுமே தனியாக பிரித்து வேணுங்கிற நண்பர்களுக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம். 50 கிலோ சாக்கா நம்மள்ட்ட கிடைக்கும். 50 கிலோ சாக்கா எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4500 ரூவா ரேட் வரும். கிலோ கிட்டத்தட்ட 90 ரூபா ரேட் வரும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் அந்த லாஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடியது. இதே வந்து நீங்கள் வந்து ரீட்டைலுக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிலோ வந்து 95 ரூபா வரும். 50 கிலோவுக்கு கீழே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 95 ரூபா ப்ரைஸில் கிடைக்கும். இதுவே இன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு ஓவரால் இந்தியாவில் நம்மளோட ரேட்டு தான் கம்மியான ரேட்டு. வேணுங்கிறவங்க நம்மளை வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட ஷாப் வந்து தூத்துக்குடியில் விஓசி மார்க்கெட்டில் இருக்குது. 2 ஷாப் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட மில்லு வந்து தூத்துக்குடி விஓசி போர்ட், அதாவது ஓல்டு ஹார்பருக்கு ஆப்போசிட்டில், அது மாதிரி சென்ட்ரல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 100 மீட்டர் தெற்கு ராஜா தெருவில் நம்மளோட மில் இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ஷாப்பில் எப்போவுமே வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ்லேருந்து எல்லா சீட்ஸுமே வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஓவரால் இந்தியா எங்கேனாலும் நம்ம வந்து இன்றைக்கி டெலிவரி பண்ணலாம். இன்றைக்கி டேட் வந்து 9/3/25, 9/3/25. நன்றி, வணக்கம்.